வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராலஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு மூடநம்பிக்கைக்குள்ளே போகாமல் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜோதிடத்தில் நம்மளுடைய போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த வாழ்க்கையில் இந்த ஜென்மத்தில் எப்படி வந்து நம்மளுடைய வாழ்க்கை சம்பவங்கள் உருவெடுக்கிறது, அது வந்து சாதகமாகவும் சாதகமற்றதாகவும் வருவதற்கு ஜோதிடத்தில் எது மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது, அதில் கோச்சார அமைப்புகள் என்ன, தசாபுக்திகள் அமைப்பு என்ன, உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் எத்தகைய ஒரு அமைப்பு இருக்குதுங்கிறத நம்ம கடந்த பதினெட்டு இருபது வருடமாக அதில் ஆராய்ச்சி பெற்று ஒரு நிபுணத்துவம் பெற்று சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அந்த காலகட்டம், அந்த மாதம் மகர ராசிக்கு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ஸோ that நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோஸ் உங்களை வந்து அடைந்து அது மூலமாக நீங்கள் தொடர்ந்து பயன் பெறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்கும் பொழுது மூன்று மிகப்பெரிய ஆண்டு கிரக பயிற்சி ஆனதுக்கப்புறம் தான் ஜூலை மாதமே பிறக்குதுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
தீராத நோய்கள் தீர, பணப்பிரச்சனை தீர, குடும்ப பிரச்சனைகள் தீர, சர்ப்ப சாபம், முன்னோர்கள் சாபம், செய்வினை தோஷம், செவ்வாய் தோஷம், காலசர்ப்ப தோஷம், திருஷ்டி தோஷம், திருமண தடை, குழந்தை இல்லாமை, வியாபார தடை, தொழில் முடக்கம், அனைத்து பிரச்சனைகளும் தீர வாராகி இல்லத்தில் நடக்கும் மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொள்வது சிறந்தது. கட்டணம் கிடையாது, அனுமதி இலவசம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும்.
மே மாதம் பதினாலு பது பத்தொன்பதாம் தேதி rahu ketu peyarchi, குரு பெயர்ச்சி, மார்ச் இறுதியில் பார்த்தீங்கன்னா sani peyarchi, இதெல்லாம் நடந்து முடிந்த பின் தான் ஜூன் மாதம் முடிந்து ஜூலை மாதம் பிறக்குது. ஸோ இந்த மாதிரி அமைப்பு வந்து மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னா, சனி ஏழரை நாட் சனி முடிந்து மகர ராசிக்காரர்கள் வந்து கடந்த மூன்று மாதமாக ஏழு நாட் முடிந்து அந்த அமைப்பை பெறுகிறார்கள். அது நல்ல விஷயம். அதே சமயத்தில் குரு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருந்து பன்னெண்டாம் வீடு தன் வீட்டை பார்க்கிறது. ஒரு மா ஒரு விஷயத்தை கொடுக்க, ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இரண்டாம் இடத்தையும் பார்க்குறார். அதே சமயத்தில் பத்தாம் இடத்தையும் பார்க்குறார். ஸோ பத்து பன்னெண்டு ரெண்டாயிரம் பா பார்க்கக்கூடிய குரு பார்த்தீங்கன்னா வேலை தொழில் விஷயமாக உத்தியோகஸ்தராக இருந்தாலும் சரி, தொழில் அமைப்பில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, மாணவர்களாக இருந்தாலும் சரி, உயர் படிப்புக்காக போகிறவங்களாக இருந்தாலும் சரி, டிரான்ஸ்ஃபர் கொஞ்சம் ஆகக்கூடிய, ஒரு இடத்த மட்டும் ஒரு இடம் மாறக்கூடிய மாற்றங்கள் ஒன்றுமே மாறாததுன்னு சொல்கிற மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் முழுவதும் இருபத்தைந்து முழுவதும் இருக்குது. அதில் வந்து இந்த ஜூலை வந்து ஒரு முக்கியத்துவமான முக்கியத்துவம் உள்ள ஒரு மாதமாக கண்டிப்பாக வருகிறது. ஏன்னா அந்த டைமில் பார்த்தீங்கன்னா குரு வந்து பன்னெண்டை பார்த்து சனி மூன்றாம் இடத்துலேருந்து ராகு கேதுகள் ரெண்டு எட்டு எட்டில் இருக்கும் பொழுது மாற்றத்துக்கு வந்து மகர ராசிக்காரங்க ரெடி ஆகிறாங்க. அதே சமயத்தில் மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற புதன் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துலேயே இருக்கிறார். அதே சமயத்தில் செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கிறார். அதே சமயத்தில் சுக்கிரன் வந்து ஐந்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று மாதத்தின் இறுதி வாரங்களில் வந்து ஆறாம் இடத்துக்கு போகிறார்.
சூரியனும் பார்த்தீங்கன்னா அட்டமாதிபதியாகிய சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கிறார். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம சொன்ன மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு இடம் மாற்றங்கள், அதே மாதிரி சுப முதலீடுகள், ஒரு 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 வீடு, ஒரு இடம், ஒரு வாகனம், அது மாதிரி ஒரு சுப விஷயத்துக்காக சில முதலீடுகள் செய்வது, அதனால் கொஞ்சம் கடன் பெறுவது, டாப் அப் லோன் போகிறது, பர்சனல் லோன் போகிறது, ஒரு கூட்டமைப்பினால் ஒரு தொழில் அமைப்பு ஆரம்பிக்கிறது, இது மாதிரி சில முயற்சிகள் திருவினையாக்கக்கூடிய, டக்குன்னு முயற்சி எடுத்தால் டக்குன்னு முடியக்கூடிய அமைப்புகள் வந்து இந்த ஜூலை மாதம் வந்து இது மாதிரி பண போக்குவரத்தில் வந்து ஒரு எதிர்பாராத பண வரவு, அது மூலமாக சில செலவுகள், சுப செலவுகள் செய்து கொஞ்சம் வாழ்க்கையை கம்ஃபோர்ட் பண்ணிக்கிறது. இம் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறவங்களுக்கு டக்குன்னு ஒரு கிளிக் ஆகுறது, அது மூலமாக ஒரு நல்ல அமைப்பு. வாழ்க்கையில் இதுவரை நம்ம ட்ரை பண்ணிட்டு இருந்த விஷயத்தில் ஒரு நல்ல ஒரு அமைப்பு வந்து திடீர்னு சில விஷயங்கள் சாதகமாக நடந்து நமக்கு வெளிநாடு தொடர்பு, வெளிமாநில தொடர்பு இருக்கிற எல்லா தொழில்களுக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு அருமையான ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ ஒன்று வந்து வெளிநாடு வெளிநாடு விஷயங்கள், வெளிமாநில விஷயத்தில் நல்ல ஒரு நல்ல ஒரு பலன்கள். அதே சமயத்தில் குடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் நல்ல ஒரு அமைப்பு, கடன் விஷயங்களில் எதிர்பார்க்கிற கடன் நமக்கு உடனே கிடைத்து அது மூலமாக சில சுப செலவுகள், சுப இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணிக்கக்கூடிய அமைப்பு, இடம் மாறுதல், டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய அமைப்பு, இருக்கும் இடத்தை விட்டு மாறக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் உடம்பு உபாதைகளும் கொஞ்சம் பெரியவங்க சீனியர் சிட்டிசன்ஸ்க்கெலாம் கொஞ்சம் வரக்கூடிய அமைப்புக்கு, இந்த நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு உடல் உபாதைகள் கொஞ்சம் வந்து ஒரு டயபெட்டிஸு, ஒரு சுகரு, கே கொஞ்சம் தைராய்டு, அது மாதிரி சில பேராமீட்டர்ஸ் பாடியில் இருக்கக்கூடியதெல்லாம் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய அமைப்பு. அதை வந்து கொஞ்சம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த ஹேபிட்ஸு, லைஃப் ஸ்டைல் ரிலேட்டடான விஷயத்தில் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். மற்றபடி பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியான ஒரு மாற்றங்கள், தொழிலில் முயற்சி அதிகம். இவ்வளோ வருஷமாக ஆறு மாதமாக போன வருடம் ஃபுல்லாக ட்ரை பண்ணது எல்லாமே இந்த மாதத்துல கொஞ்சம் சீக்கிரமாக நடக்கக்கூடிய அமைப்பு. இது மாதிரி ஒரு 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 கிளை வச்சுருக்கிறோம், இன்னொரு பிரான்ச் போடலாம்னு நினைக்கிறவங்க, அல்லது இன்னொரு வேலையில் இருக்கிறாங்க, இன்னொரு பெரிய வேலைக்கு மாறலாம்னு நினைக்கிறவங்க, ஒரு இடம் ஒரு ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் மாறக்கூடிய, ஒரு இன்னொரு தொழிலில் வந்து அடுத்த லெவல் போகக்கூடிய, ஒரு ப்ராடக்ட் லைன் வச்சுட்டு அடுத்த ப்ராடக்ட் லைன் போகக்கூடியது, இன்னொரு டொமைனில் போகக்கூடியது, இது மாதிரி கொஞ்சம் அபிவிருத்தி, அடுத்த லெவல் எக்ஸ்டென்ஷன், அடுத்த லெவல் டெவலப்மெண்ட்டு வந்து அதிகமான கொடுக்கக்கூடியது, அதுக்கு வேணுங்கிற முதலீடுகள், அதுக்கு வேணுங்கிற அமைப்புகள், அதுக்கு வேணுங்கிற நிதி உதவி எல்லாம் பெறக்கூடிய ஒரு மாதமாக ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்குங்க. ஸோ மகர ராசிக்கு ஏழரை நாட் சனி முடிஞ்சது ஒரு அருமையான விஷயம். அதே சமயத்தில் குரு பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்துலேருந்து இரண்டாம் இடத்தை பார்ப்பது ஓரளவுக்கு தப்பு இல்லை. இது மாதிரி கொஞ்சம் வருவாய்க்கும் த தவறில்லாத விஷயந்தான். சூரியன் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்த அதிபதியே ஆறில் இருக்கும் பொழுது உடல் உபாதைகள் கொஞ்சம் வந்துட்டு போகலாம். அதான் நான் முதலே சொன்னேன், கொஞ்சம் சீனியர் சிட்டிசன், மிடில் ஏஜுக்கு மேலே இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே சமயத்தில் திருமணம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க திருமணமாகி கொஞ்சம் இடம் மாறி போகிறது, வெளிநாடு போகிறது, விசா எதிர்பார்க்குறவங்களுக்கு வந்து டக்குன்னு ஹையர் ஸ்டடீஸ் கிடச்சி அந்த விசாவோட கிடைக்கிறது, வேலையில் மாற்றம், அது மாதிரி விஷயங்கள்லாம் நல்லாவே இருக்குது. ஸோ இந்த அமைப்பு பார்த்திங்கன்னா ஏழரை நாள் சனி முடிஞ்சதுலேருந்தே வாழ்க்கையை ஓரளவுக்கு மேன்மையாகி இப்போ நெக்ஸ்ட்டு நமக்கு ஒரு ஏழு எட்டு வருஷம் என்ன பண்ண போகிறோம்னு ஒரு கிளாரிட்டி கொடுத்து அதுக்கு வேணுங்கிற முதல் கட்ட நடவடிக்கைகள், மாற்றங்கள், அடிப்படை விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருகிறது. இது வந்து ஒரு பொதுவான ஒரு பலனுடைய உங்களோட ஜென்ம ஜாதகத்தில் என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்க, அந்த லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், அந்த லக்னத்துக்கு வந்து உங்களோட தசாபுக்திகள் சிறப்பாக இருக்கிறதா, யோகமான திசைகளா புக்திகளாங்கிறதெல்லாம் ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது நம்ம வந்து அந்த கோச்சார அமைப்புகளும் தசாபுக்தி அமைப்பும் ரெண்டும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது ஒரு துல்லியமான பலன்கள் வந்து நம்ம பார்த்து அது மூலமாக நம்ம எந்த நேரத்தில் எது விஷயங்கள் நடக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செயல்பாடுகளை மாற்றி சமய விரயம், பொருள் விரயம் இதெல்லாம் தவிர்த்து இன்னுமே நம்ம வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். நம்ம சொன்ன பலன்கள் வந்து ஒன்று கொஞ்சம் அதிகமாக எப்போ வரும்னா நம்ம உங்களுடைய தசாபுக்திகள்லாம் கொஞ்சம் சிறப்பாக நடக்கும் பொழுது நம்ம சொன்ன சாதகமான பலன்கள் ஒன்று கொஞ்சம் தூக்கலாகவும், தசாபுக்திகள்லாம் கொஞ்சம் சுமாரான தசாபுக்திகளாக உங்களோட ஜென்ம ஜாதக பிரகாரம் உங்கள் லக்ன பிரகாரம் நடக்குமாயின் நம்ம சொன்ன சாதகமற்ற பலன்கள் அதிகமாகவும் சாதகமற்ற சாதகமான பலன்கள் குறைவாகவும் இருக்கக்கூடிய அமைப்பாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா கோச்சார அமைப்புங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் தான். மெயினான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட ஜென்ம ஜாதகத்தில் வரக்கூடிய அமைப்பு தான். ரெண்டு ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் உங்களுடைய ஷார்ட் டேர்ம் எப்படி இருக்க போகுது, ஃபியூச்சர் லாங் டேர்ம் ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுது, இதுவரை நீங்கள் செய்ததில் எந்த மாதிரி ஒரு டீவியேஷன் டைரக்ஷன் மாறப்போகுது, எப்படி வந்து வாழ்க்கை முடிவுகளை எடுத்து நம்ம அதில் வந்து கிளாரிட்டி பெற்று அது மூலமாக சில செயல்களை செய்து டைமில் வந்து நம்ம நடக்க மாட்டேங்குதேங்கிறக்காக ஃப்ரஸ்ட்ரேட் ஆகாமல் அது வரைக்கும் பொறுமையாக இருந்து வாழ்க்கையில் நடக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்க வேண்டிய ஒரு ஒரு விஷயமும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து அந்தந்த காலகட்டத்து வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி கண்டிப்பாக இந்திய வேத ஜோதிடர் மூலமாக நாம் வந்து பலன் பெற்று நம்ம ஜெயிக்க முடியுங்கிறது, வெற்றி அடைய முடியுங்கிறது நான் சொல்லிக்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகர ராசி அன்பர்களுக்கு ஜூலை மாதம் சனியினுடைய வக்ர நிலை கொஞ்சம் பாதிப்பை கொடுக்கும். என்ன மேடம் எங்களை நல்லாவே இருக்க விட மாட்டீங்களா? சனி வக்ரமாகுதுன்றீங்க, திரும்ப அங்க போறாருன்றீங்க, இங்க வராருன்றீங்க, அவருக்கு என்னதான் எங்க மேல கோபம் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் தோன்றும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சனி. அந்த சனி வக்ர நிலை அடையும் போது உங்களுடைய எண்ணங்களும் மாறாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சாதாரணமா நீங்க யோசிக்கக்கூடிய ஒரு ஆள் இன்னைக்கு இந்த ஜூலை மாதத்துல பாத்தீங்கன்னா ஒரு முரண்பாடாக யோசிக்கக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். ரொம்ப பொறுமையை கையாண்டு இருந்த இந்த ஆஹ் மகர ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் அந்த பொறுமையின் எல்லைக்கே போய் சில தேவையில்லாத பேச்சுக்கள் எல்லாம் பேசக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா வக்ர நிலை அடையும் போது அங்க ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். அதனால பேச்சுக்கள்ல நிதானமே இருக்காது. பொறுமையின் எல்லைக்கே போய் நீங்க தேவையில்லாத பேச்சுகள் பேசுறதுனால அந்த இடத்துல ஏதாவது ஒரு வன் வம்பு வழக்குகள், தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் இதெல்லாமே வரக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். மகர ராசி என்பர்கள் தான் இந்த ஜூலை மாதத்திலேயே ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு ராசி என்பர்கள். எதுவுமே செய்யாம இருக்கக்கூடிய வேலையை மட்டும் நீங்க போய் பார்த்துட்டு டெய்லி சாப்பிட வேண்டியது, வேலையை பார்க்க வேண்டியது, தொழிலை பார்க்க வேண்டியது, அமைதியா சில பிரார்த்தனைகளை பண்ண வேண்டியது, ரொம்ப மௌன விரதம் இருக்கிறது நல்லது. இந்த மௌன ராசி மகர ராசி என்பர்கள் இல்லாட்டி மௌன விரதம் இருக்கல அப்படின்னா ஏதாவது ஒரு பிரச்சனைய உங்களுடைய ஹம் எண்ணங்களே போய் கூட்டிட்டு வந்துரும். அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அடுத்து உங்களுடைய எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் கேது, அதனால அம்மா கூட யார் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதம் ரொம்ப பிரச்சனையை தான் கொடுக்கும். அம்மாவும் சொன்ன பேச்சு கேட்க மாட்டாங்க, நீங்களும் அம்மாவினுடைய பேச்ச கேட்க மாட்டீங்க. ரெண்டு பேருக்குமே பாத்தீங்கன்னா டக் ஆஃப் வார் தான். டக் ஆஃப் வார்னா என்ன, கயிறு இழுக்கிறது இழுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்க ஒரு பக்கம் இழுக்க, அவங்க ஒரு பக்கம் இழுக்க, ரெண்டு பேருமே ஒரு முடிவான ஒரு ஸ்திரத்தன்மைக்கு வரவே மாட்டீங்க. அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்கு. அதனால நம்ம என்ன பண்ணணும், மேக்சிமம் அம்மா கூட இருக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வருதா, ரொம்ப அமைதியா அம்மா கிட்ட டெய்லி ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டீங்கன்னாலே போதும், அவங்களும் ரொம்ப மன குளிர்ச்சியா இருப்பாங்க. நீங்களும் எதுவும் பேசாம அமைதியா இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தெய்வ பிரார்த்தனைன்றது அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம். சில நேரத்துல இந்த மகர ராசி என்பர்கள் ஒரு ஆன்மீக சுற்றுலா போங்க. எந்த அளவுக்கு நீங்க ஆன்மீகத்தை நாடி போறீங்களோ, ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி எந்த அளவுக்கு அதிகமா இருக்குதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அதிகப்படியான முன்னேற்றங்கள்ன்றது இந்த மகர ராசி என்பர்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த மகர ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் வெளிநாட்டு வா வேலை வாய்ப்புகளுக்கெல்லாம் நீங்க முயற்சி பண்ணுங்க. எவ்வளவு எந்த அளவுக்கு நீங்க வெளிநாட்டு முயற்சிகள் பண்றீங்களோ அந்த அளவுக்கு அந்த முயற்சிகள்ல ஒரு சக்சஸ்ன்றது கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. ஏன்னா இந்த மகர ராசி என்பர்களுக்கு அந்த மு உபஜய ஸ்தானத்துல அந்த சனி வக்ர நிலை அடையிறதுனால வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள்லாம் உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த காலகட்டத்துல தொழில் செய்யக்கூடியவர்கள் தன்னுடைய தொழில்ல ரொம்ப பெரிய அளவுக்கு கவனத்தோட இருக்கணும். இல்லாட்டி தொழிலாளர்கள் மூலமாக ஏதாவது ஒரு சிக்கல், தொழிலாளர்கள் மூலமாக ஏதாவது ஒரு பிரச்சனை, அவங்களுக்கு இழப்பீடு கொடுக்க வேண்டியது, இந்த மாதிரிலாம் தேவையில்லாத செலவுகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசியில இருக்கக்கூடிய தொழில் செய்ய செய்யக்கூடியவர்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்க என்ன பண்ணணும், தொழிலாளர்களுக்கு தேவையான உதவிகளை அப்பப்போ செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஏதாவது ஒரு விஷயங்களை அவங்க கேக்குறாங்க அப்படின்னா உடனே அதை செஞ்சிடணும். எதையுமே காலம் தாழ்த்தவே கூடாது. காலம் தாழ்த்துனீங்க அப்படின்னா அவங்க மூலமாக சில பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டத்துல அந்த குடும்ப உறவுகள்ல கணவன் மனைவி, அம்மா அப்பா, தம்பி தங்கைகள், அக்கா அண்ணன், இந்த மாதிரியான உறவுகள்ல பெரிய அளவுக்கு வாக்குவாதங்களும் வரும். சும்மா இருக்கிறவங்க யாராவது ஒருத்தர் உங்களை சீண்டிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு இந்த மகர ராசி என்பவர்கள் இந்த ஜூலை மாதம் ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும். ஏன்டா இந்த பிறவி எடுத்தோம், ஏன்னா இப்பதான் ஏழரை சனி முடிஞ்சு நாங்க ஒரு படியா நாங்க வந்துட்டு இருக்கிறோம், திரும்பியும் இவ்வளவு பெரிய ஆபத்தா அப்படின்ற அளவுக்கு இந்த மகர ராசி என்பர்களுக்கு அந்த சனியினுடைய ராகு, சனி ராகு சேர்க்கை, செவ்வாய் கேது சேர்க்கை மிக பெரிய அளவுக்கு இவர்களுக்கு மட்டும்தான் இந்த தாக்கத்தை கொடுக்க போகுது. இந்த இதனால இந்த மகர ராசி என்பர்கள் எந்த ஒரு டிசிஷனும் இந்த காலகட்டம் கொடுக்க எடுக்க கூடாது. காலமே உங்களுக்கு மிகவும் பெரிய அளவுக்கு பகையாக இருக்கு. கால சக்கரமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பகையாக இருக்கிறதுனால பெரிய அளவுக்கு இந்த காலகட்டத்துல டிசிஷன் எடுக்காம எல்லாத்தையுமே தள்ளி போட்டுட்டே வாங்க. ஏதாவது வீடு வாங்கணும் அப்படின்லாம் முயற்சி பண்ணாதீங்க. வீடு வாங்கணும்னு முயற்சி பண்ணீங்கன்னா அங்க உங்ககிட்ட முதல்ல காசை வாங்குறதுக்கு தான் பாப்பாங்களே ஒழிய வீடை புக் பண்றதுக்கு எந்த விதமான முயற்சியும் எடுக்க மாட்டாங்க. காசை வாங்கிட்டு ஒரு மாசத்துக்கு மேல அவங்க போனே எடுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த வீடு வாங்கக்கூடிய முயற்சிகள்ல நிறைய தொந்தரவுகள் இருக்கு. வீடு வாங்குறதெல்லாம் இன்னும் ரெண்டு மாசம் கழிச்சு இந்த மகர ராசி என்பர்கள் முடிவெடுத்துக்கிட்டா போறோம். ஆபரணங்கள் ஏதாவது வாங்கலாமா, நகைகள் ஏதாவது வாங்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நகைகள் வாங்கிக்கலாம். அந்த நகைகளை வாங்கிட்டு உடனே நீங்க பேங்க்ல லாக்கர்ல வைக்கிறது நல்லது. வீட்லயும் சேஃப் கிடையாது. அதனால லாக்கர்ல வச்சீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு உங்களுக்கு அந்த ஆபரணங்களுக்கு சேஃப்டின்றது கண்டிப்பா இருக்கும். அப்ப நாங்க இந்த மாசம் என்னதான் பண்ணணும் மேடம், எதுவுமே பண்ணக்கூடாது சொல்றீங்களே, அப்ப என்னதான் நாங்க பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த காலகட்டத்துல இந்த மகர ராசி என்பர்கள் தெய்வ வழிபாடு மட்டும்தான் செய்யணுமே ஒழிய வேற எதுவுமே செய்யக்கூடாது. நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு அப்படின்றது பாத்தீங்கன்னா காளிய பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த மாதம் முழுக்க யார் யாருக்கெல்லாம் தெய்வ வழிபாடு பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ காளிய அதிகப்படியா பிரார்த்தனை பண்ணுங்க. மேடம் வீட்டுல போட்டோ ஃப்ரேம் வச்சு பண்ணலாமா அப்படின்னா தாராளமா பண்ணலாம். உங்களுக்குன்னு ஒரு பூஜை ரூம் இருக்கு அப்படின்ற பட்சத்துல அந்த காளிய ஒரு போட்டோ ஃப்ரேம் எடுத்து வச்சுட்டு பண்ணுங்க. காளிய எந்த அளவுக்கு பிரார்த்தனை பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எந்த விதமான திருஷ்டி தொந்தரவுகள், தேவையில்லாத உடல் உபாதி உபாதைகள், தேவையில்லாத அசம்பாவிதங்கள், டிராவல் பண்ணும்போதெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையா போக சொல்றேன். அதனால அந்த மாதிரியான அசம்பாவிதங்கள்லாம் நடக்காம இருக்கிறதுக்கு அந்த காளி தேவியை வழிபாடு பண்ணும்போது நல்லா இருக்கும். இந்த மகர ராசி என்பர்கள் இந்த மாதம் உங்களுக்கு டைம் கிடைக்குது, ஏதோ ஒரு ஞாயிற்றுக்கிழமையில ஏதோ ஒரு லீவு வருது அப்படின்ற பட்சத்துல சிதம்பரத்துல இருக்கக்கூடிய அந்த தில்லை காளிய வழிபாடு பண்ணுங்க. தில்லை காளி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அந்த காளி கோயிலுக்கு போனீங்கன்னா அதிகப்படியான உங்களுக்கு பெரிய அளவுக்கு தொந்தரவுகள் வரக்கூடிய தொந்தரவுகள் தலைக்கு வர்றது தலைப்பாகையோட போகும் அப்படின்ற அளவுக்கு அந்த தொந்தரவுகள் உங்களுக்கு காணாமல் போகக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். இதெல்லாமே நம்ம ஆஹ் மகர ராசி என்பர்களுக்கு கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை பார்க்கணும், சுயஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
வணக்கம் அன்பான மகர ராசி நேயர்களே, உங்களுடைய அற்புதமான சிந்தனையும் செயல்திறனும் மிக அற்புதமாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதத்தில் எதையாவது பக்கத்தில் இருந்த ஒரு சருகையாவது எடுத்து போட்டு எரிச்சு விட்ருங்க. ஏதேனும் ஒரு தீ வச்சு ஆகணும். தீ உங்களோட தீப்பந்தத்தை நீங்கள் பார்த்தாகணும். இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏதேனும் ஒரு சம்பவம் விரயமாக வேண்டும். பழைய குப்பைகள் இருந்தால் அதெல்லாம் நீங்கள் கொளுத்தி போட்டால் கூட பரவாயில்லை. உங்கள்கிட்ட இருக்க தேவையில்லாத விஷயங்களை மனதளவில் இருந்தாலும் சரி, உங்களுடைய கண் பார்வைக்கு முன்னாடி இருந்தாலும் சரி, அவற்றை வெளியேற்றி அதை தீயிட்டு கொளுத்துவது தான் சிறப்பான நிலையாகும். ஏனென்றால் மிக வலிமையான சூழ்நிலையில் இருப்பதனால் சாதாரண விஷயத்தில் இந்த மகர ராசி நேயர்கள் எப்படி இருப்பாங்க? அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் தான் இப்போ ஆறில் போய் உட்காந்துருக்கான். கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம். நீங்கள் செய்கிற எல்லா காரியம் தப்பாக பிறர் நினைப்பாங்கன்னு நீங்கள் நினச்சாலும் அது தப்பாகவே இருக்காது. ஏனென்றால் நீங்கள் அதை செம்மப்படுத்துவதற்கு இத்தனை நாள் முயற்சி பண்ணீங்க, நடக்கலை. இப்போ தானாகவே நடந்துக்கிட்டு இருக்கும். இது சரியில்லை, அது சரியில்லை, இது இப்படி இருக்காது, அப்படி இருக்குன்னு உங்கள் மனசு உங்களோட யூகத்தை வகுத்துக்கிட்டே இருக்கும். அந்த யூகத்தின்படி நீங்கள் ஒவ்வொரு காரியங்கள் செய்வீங்க. அது பயனுள்ள காரியமாக தான் இருக்கும். ஆகையினால் இந்த மகர ராசி நேயர்கள் மிக அன்பானவர்கள், அறிவானவர்கள், திறமையானவர்கள். இவர்களை நம்பினால்தான் அதற்கு உடையவர்களாக இருப்பார்கள். இல்லைன்னா உனக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. இவர்களை பொறுத்தவரை யாருமே போய் அதிகப்படியாக இவங்களை பாராட்டவும் முடியாது, யாருமே இவங்கக்கிட்ட நெருங்கவும் முடியாது, இவங்களையும் யார்ட்டையும் நெருங்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட நிலைமையில் இன்றைக்கி ஆறாம் இடத்துல அந்த எட்டுக்குடைய சூரிய பகவான் மிதுன ராசியில் வந்து இருப்பதனால் இந்த மகர ராசி நேயர்கள் சற்று உடல் தலைவலி, இல்லை முதுகு வலி, இல்லை சதையில் வந்து ஒரு பிரச்சனை, இவ காற்றால் பிரச்சனை, தூக்கம் இல்லாதது, கெடுறது, அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும். அருகாமையில் இருக்க மற்ற மிருகங்களுடைய சத்தம், ஒரு பறவைகளோட சத்தம், இல்லை ஒரு நாய், இது மாதிரி இருக்கிறதோட சத்தம், இதனால் உங்களோட தூக்கம் கெடுவது, இதனால் உங்களுடைய மனசு பாதிப்பது, காலம் கடந்து எடுத்தோன்னு தூக்கம் வராமல் லேட்டாக தூங்குவது, அப்படிப்பட்ட சூழ்நிலைலாம் இந்த நேரத்தில் வரும். இந்த தூக்க பிரச்சனை என்பதை கொடுக்கக்கூடியவனே இந்த மனோகாரகன்தான். இந்த மனோகாரனாகிய அந்த சந்திரனை நேர்கொண்டு பயணிப்பவர்கள் இந்த மகர ராசி நேயர்கள். அதை பிரச்சனையாக்கக்கூடியவர் எட்டாம் இடத்துக்குரிய சூரியன் இவன் போய் ஆறாம் இடத்தில் இருப்பதனால் சில சூழ்நிலைகளை தூண்டும். வார்த்தைகளை கவனமாக வைத்து கொள்ளுங்கள். உங்களுடைய வார்த்தை இப்போ நீங்கள் யாருக்கு நல்லது சொன்னாலும் அவங்க ஒரு மன உளைச்சலுக்கும் மனச்ச மன கஷ்டத்துக்கு ஆளாவாங்க. இப்படி மன கஷ்டமும் மன உளைச்சலும் நம்மளால் பிறருக்கு வரக்கூடியாது கூடாது என்று ஒதுங்கி இருப்பவர்கள் தான் நீங்கள். ஆகையினால் இந்த நேரத்தில் அது உருவாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உங்களை பொறுத்தவரையும் நீங்கள் மிக அற்புதமாக உங்கள் வீடு நீங்கள் உங்களை சார்ந்தவர்கள் மட்டும் நினைத்து செயல்படக்கூடியவர்கள். பூஜை புரஸ்காரங்கள் செய்யலாம், வீடு வாசலை சுத்தமாக வைத்து கொள்ளலாம், உங்களுடைய மனசை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் எப்படியா இருந்தாலும் எந்த வார்த்தையாவது பிறர் மனதை நோகடிக்கிற மாதிரி தான் உங்கள் வார்த்தையை பிறக்கும். அதுவும் இந்த நேரத்தில் ரெண்டாம் இடத்தில் வேற ராகு இருக்கிறது கடு சொல்லாக மாறும். சொன்னது சொன்னபடி நடந்துடும். அதனால் நீங்கள் எந்த கடும் சொல்லு சொல்லி அதனால் நீங்கள் பலன் அடைய வேண்டாம். உங்களுடைய பலனை இயற்கையிலேயே உங்கள் ஜாதக பிறப்பிற்கு ஏற்பதான் நான் கூறிய வார்த்தைகள் எல்லாம் நூற்றுக்கு நூறு சரியாக வரும். அது இல்லை, இது உங்களுக்கு சப்போர்ட்டான சூழ்நிலையை உங்களுக்கு ஒரு உதாரணமாக எடுத்து போகுமே தவிர இதுதான் வாழ்க்கை என்று நிர்ணயிக்க முடியாது. ஆனாலும் மகர ராசி நேயர்கள் இந்த மிதுன மாதத்தை பொறுத்தவரையும் மிக மிக அற்புதமாக தான் உண்டு தான் வேலை உண்டு, நான் என் கடமையை நான் செய்கிறேன், நான் ஏன் பிறருக்காக அச்சப்பட வேணும்னு செயல்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.